வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். சென்ற நூற்றாண்டில் மிகச்சிறந்த கவிஞர்களாக மூவர் அறியப்பட்டார்கள் நம்ம தமிழ்நாட்டில். தமிழ் கவிஞர்கள் பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன், இந்த மூணு பேரும். இந்த மூணு பேருமே அற்புதமான கவித்திறன் படைத்தவர்கள். ஆனால் அவங்களுடைய கவித்திறனால் வந்து முதல்ல வந்து அவர்கள் அறியப்படவில்லை. அவர்கள் பரவலாக அறியப்பட்டது சில அரசியல் கட்சிகளால். பாரதியார் வந்து காங்கிரஸ் வந்து சுவீகாரம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாரதிதாசனை சுவீகாரம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க எல்லாரையும் கெட்டிக்காரு, அரசியல் சமூக ரொம்ப கெட்டிக்கார் கண்ணதாசன். அவர் பல அரசியல் கட்சிகளை அவர் சுவீகாரம் பண்ணிக்கிட்டார். இப்போ அதை பார்க்காம அவங்கவுங்களுடைய கவித்திறனை வந்து பார்ப்போம். அவங்களுடைய நினைவுகள் என்ன, எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்து முதல்ல பாரதியாரை பற்றி பார்ப்போம். இன்னொரு நாள் பாரதிதாசன், கண்ணதாசன் பற்றி பார்ப்போம். பாரதியார் வந்து எதை பாடினாலும் கடைசியில் எங்கே போய் சொல்லுவார், முடிவார் அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், உலகமே நல்லா இருக்கணும். அதுதான் அவருடைய பாடலில் திரும்ப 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 ஒலிக்கிறது. அப்போ அவருடைய மனது அப்படிப்பட்ட விசாலமான மனது அப்படிங்கிறது தெரியுது. எல்லாருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்ல வந்தவர் முதல்ல என்ன சொன்னார்? பசியோடு இருக்கவங்களுக்கு வந்து கல்வி ஏறாது, அதனால் வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து. அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? முதல்ல சோறு போட்டாச்சு, அடுத்து கல்வியை கற்றுக்கொள் கற்றுக்கொ கொள்ளுகின்ற ஆற்றல் பயிற்றுவிக்கணும். அதுக்கு the capacity to absorb education. வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து, மல்டி பர்பஸ் எஜுகேஷன், பல கல்வி தந்து, அதனால் என்ன நடக்கணுமா? இந்த பாறையை உயர்த்திடல் வேண்டும். அதனால் கல்வியுடைய பலன் என்ன? இந்த உலகமே வந்து அதனால் உயர்ந்ததாக இருக்கணும். அதே மாதிரி தான் தனக்கு ஒரு நிலம் வேணும்னு ஆசைப்பட்டார், நிலத்தில் ஒரு வீடு வேணும்னு ஆசைப்பட்டார். இது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை. காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடை ஓர் மாளிகை கட்டித்தரல் வேண்டும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே எந்தன் காதில் பட வேண்டும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டு களியினிலே அக்கவிதை கொண்டு தர வேணும். அந்த காற்று வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும். போதும்ல, எல்லாமே கிடைச்சதுல. ஆனால் கடைசி ரெண்டு வரி என்ன? அந்த காற்று வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும், எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திடல் வேண்டும். மறுபடியும் உலகம் பூரா நல்லா இருக்கணும். பாஞ்சாலி சபதத்தை எழுதினார். பாஞ்சாலி சபதத்தில் சபதம் பண்ண உடனே முடிஞ்சிருது. ஒரு சபதம் போட்டு முடித்த உடனே என்ன ஆகுதான், முதல்ல இவர் அர்ஜுனன், பீமன், அடுத்து பாஞ்சாலி எல்லாரும் சபதம் போட்டாங்க. ஐம்பூதங்களும் அலறிச்சான் இந்த மாதிரி அநீதி நடந்துருச்சுன்னு சொல்லி. அதனால் அவர் எழுதுகிற கடைசி பத்தி, ஓம் என்றுரைத்தனர் தேவர், ஓம் ஓம் என்றுரைத்தது வானம், பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, விண்ணை பூழிப்படுத்தியதாம் சுழற்காற்று, சாமி தருமன் புவிக்கே என சாட்சியுரைத்தன பூதங்கள் ஐந்தும். அவ்வளோதானே, அதோட முடிச்சிடணும்ல. ஆனால் கடைசியில் என்ன சொன்னார்? சாமி தருமன் புவிக்கே என சாட்சியுரைத்தன பூதங்கள் ஐந்தும், நாமும் கதையை முடித்தோம், இந்த நானிலமுற்றும் நல்லின்பத்தில் வாழ்க. அதுதான் அவருடைய எண்ண வீச்சு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது. பாரதி, வரகவி, தேசிய கவின்லாம் சொல்கிறோமே, பாரதி ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி. பாடல் கவிதைங்கிறது அந்த தத்துவத்தை சொல்கிறதுக்கான ஒரு ஊடகம். அவனுடைய தத்துவங்கிறது உலகளந்த தத்துவம், உலகார்ந்த தத்துவம் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாரும் பெருமைப்பட்டுக்கலாம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.